ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேப்ய பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகர பாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரிய க்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வேதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் நீலாயதாட்சி குமாரின் நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நம்ம சிருங்கேரியில் சங்கரரை பத்தி கேட்டுருக்கோம். குருநாதரோட பேரருள்ள இந்த காவியத்தின் நூலாசிரியர் திரு கே நாராயணசுவாமி அவர்கள். இவர் எழுதிய புத்தகத்தின் ஒவ்வொரு வரிகளையும் நாம ரொம்ப அனுபவிச்சு கேட்டுருக்கோம் பிரதி குருவாரத்திலையும். போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்க போகிறோம். தொண்ணூத்தி ஓராவது வாரமாக காசி கஷேத்திரத்திலிருந்து தென்னாடு நோக்கி பாதசாரியாக பிரயாணத்தை தொடங்கிய ஸ்ரீ வித்யாரண்ய மா முனிவரின் புகழ் அவருக்கு முன்னாடியே பயணம் செய்ய ஆரம்பிச்சுடுத்து இல்லையா? அதை பத்தி தான் நம்ம கேட்டுருக்கோம். தோன்றிற் புகழோடு தோன்ற வேண்டும் என்கின்ற வாக்கியப்படி புகழோடு தோன்றியவர் தான் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள். அவரோட வரவிற்கு தென்னாடே காத்துருக்கு. பிரம்மச்சாரியா இருந்த போது ஒரு முறையும், சன்னியாசியான பிறகு இரண்டு முறையும் காசி கஷேத்திரத்திற்கு சென்று திரும்பியவர் வித்யாரண்ய சுவாமிகள். இப்பொழுது தென்னாடு நோக்கி அவருடைய மூன்றாவது பயணம் தொடங்கிறது. அவரை அழைத்துச் செல்ல வந்த பிராமணோத்தமரின் துணையோட அது மிகவும் சௌகரியமாகவே இருந்தொடுத்து. முந்தைய பிரயாணத்தின் போது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், சிருங்கி பட்டர் அப்படிங்கிற பிரம்ம ராட்சஸ் அவரோட வந்து உதவியதை இப்போது அவரும் நினைவு கூர்றார். அந்த பிரயாணத்தின் போது ஏற்பட்ட கஷ்டங்களும் மனதை துயரமடச் செய்த காட்சிகளும் இப்போ இல்லவே இல்லை. அநேகமாக தென்னாடு முழுவதும் வியாபித்து விட்டிருந்த விஜயநகர தர்ம ராஜ்யத்தின் அதிபதி அல்லவா அவருக்கு அழைப்பு விடுச்சிருக்கார். வாரணாசி கஷேத்திரத்திலிருந்து வழிநடுகிலும் ஆங்காங்கே அக்ரகாரங்களும் தபோவனங்களும் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்டிருந்த பிரதேசங்களின் வழியாகத்தான் அவருடைய நடைப்பயணம் அமைஞ்சிருந்தது.
அவர் வந்து கொண்டிருந்ததை எப்படியோ முன்கூட்டியே அறிந்து கொண்டவர்கள் போல கிராம மக்கள் அவரை எதிர்கொண்டு அழைச்சிண்டு வரா. ஸ்நானம், அனுஷ்டானம், பிக்ஷை, ஓய்வு எல்லாவற்றுக்கும் வேண்டிய சௌகரியங்களை தயாராக செஞ்சு வச்சிருக்கா அவ எல்லாரும். ஆஹா, விஜயநகர அரசரின் செல்வாக்கு வடக்கே இவ்வளவு தூரம் வரை பரவி இருக்கிறதா அப்படின்னு வியந்துண்டே வரார் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள். அவர் சுமந்து கொண்டிருந்தவை தண்டம், கமண்டலு ஆகியவை மட்டும்தான். உடன் வந்த பிராமணர் மாற்று வஸ்திரங்களாக ரெண்டே ரெண்டு காஷாய துணிகளையும் மூன்று முறை ஸ்நானத்திற்கு பிறகு தரிக்க வேண்டிய பஸ்மத்தையும் ஒரு சிறிய பிரம்பு பட்டியில வச்சு தலையில சுமந்துட்டு வரார். அவ்வளவு எளிமை ஆச்சாரியால். ஆங்காங்கே காணப்பட்ட நதிகளிலும் தெள்ளிய நீர் ஓடைகளிலும் உரிய வேளைகள்ல ஸ்நானம் செய்து வஸ்திரங்களை எல்லாம் உலர்த்தி கொள்வது, பஸ்மதாரணம் செஞ்சுண்டு தர்பாசனத்துல அமர்ந்து ஓங்கார ஜபத்தியானங்கள் செய்வது, பிறகு நடக்கையில் நீண்ட நேரம் மௌனம், இரவில் ஓய்வெடுக்கையில் சிறிது நேரம் சம்பாஷணம், இப்படி தினசரியே இருந்தது. பிக்ஷா காலங்கள்ல அவரை எதிர்கொண்டு தானாகவே பிக்ஷை வந்து விடுவது அவரை ரொம்பவும் ஆச்சரியப்படுத்தியது. உடன் வந்த பிராமணர் சிருங்கேரியில் ஸ்ரீ வித்யா தீர்த்தர் மறைந்த இடத்துல ஸ்தாபிக்கப்பட்ட ஸ்ரீ வித்யாசங்கர லிங்கத்தை பற்றியும் முற்றிலும் கருங்கற்களாலேயே எழுதப்பட்ட அந்த ஆலயத்தின் விசேஷ அமைப்பை பற்றியும் வெகு விவரமாக சொல்ல, அதை கேட்க கேட்க அவருக்கு திகட்டவே இல்லை. சொல்லுவதற்கு அந்த பிராமணருக்கும் அலுக்கவே இல்லை. குறிப்பிட்ட சில விசேஷ அம்சங்களை பற்றி அவர் விவரிக்கும் போது சைகை செய்து தாமே மேலும் சில விசேஷ அடையாளங்களை எல்லாம் சொல்லி அந்த பிராமணரை திகைக்க வச்சுடுவார். சில சமயங்கள்ல வர்ணனைகளை கேட்கும் போதே கண்களை மூடி தியானத்துல நீண்ட நேரம் ஆழ்ந்து விடுவதும் உண்டு அவர். ஸ்ரீ குருவம்ச காவியத்தின் ஏழாம் அத்தியாயத்தில் முதல் இருபத்தி இரண்டு ஸ்லோகங்கள் ஸ்ரீ வித்யாசங்கர ஆலயத்தின் விசேஷமான அம்சங்களை சுருக்கமா சொல்றது நமக்கு. ஆலயத்தின் தென்புறத்தில் உருவங்களை பற்றியும் அந்த காவியம் ரொம்ப அழகா வர்ணிச்சிருக்கு. அதில் அழகிய தத்ரூப வர்ணனைகள்லாமும் உண்டு. ஒரு நாள் இரவில் ஸ்ரீ வித்யாரண்யரும் அந்த பிராமணரும் ஒரு கிராமத்தோட சிவாலயத்துல தங்கறா.
அப்போ வித்யாரண்ய சுவாமிகள் கேட்கிறார், பிராமணரே, இந்த ஆலயத்துல தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கிறதோ அப்படின்னு. பிராமணர் பதில் சொல்றார், இல்லை, நம் தென்னாட்டில் உள்ளது போல ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் இங்கு சிவ வழிபாடு இல்லை அப்படின்னு தான் தோணுறதுன்னு சொல்றார். வாஸ்தவம் தான். இன்றைக்கு தியானம் செய்கையில் ஸ்ரீ சாரதாம்பாளோட தரிசனம் ஆச்சு. இப்பொழுது மற்றொரு தரிசனமும் செய்ய விரும்புகிறேன். ஸ்ரீ வித்யாசங்கர ஆலயத்தில் தென்புறச் சுவரில் இரு வாசல்களுக்கும் மத்தியில் ஒருபுறம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரும் மறுபுறம் ஸ்ரீ காயத்ரி தேவியும் காட்சியளிக்க, நடுவில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பிரசன்னமாக அமைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த ரூபத்தை இப்போது மறுபடியும் முழுவதும் வர்ணிப்பீர்களா அப்படின்னு கேட்கிறார் வித்யாரண்ய சுவாமிகள். அந்த பிராமணர் சற்று நேரம் யோசிக்கிறார். யோசிச்சு நினைவுபடுத்தி கொண்டு வர்ணிக்க ஆரம்பிக்கிறார். முதல்ல தனக்கு தெரிஞ்ச தியான ஸ்லோகத்தை சொல்லி ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறமா ரூபத்தை வர்ணிக்க ஆரம்பிக்கிறார். ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் கண்களை மூடிட்டு தியானத்துல ஆழ்ந்துட்டார். அதை பார்த்ததும் அந்த பிராமணர் மௌனம் அடைந்து அவரையே பார்த்துருக்கார். அப்போது அந்த சமயத்துல ஸ்ரீ வித்யாரண்யர் அந்த நிலையிலேயே இருந்துட்டு ஒரு ஸ்லோகத்தை சொல்றார். அது மேதா தட்சிணாமூர்த்தி மந்திரத்தோட தியான ஸ்லோகம், ரொம்பவும் அபூர்வமானது. ஸ்பட்டிக ரஜத வர்ணம் மௌக்திகீம் அக்ஷமாலாம் அமிர்த கலச வித்யா ஞானமுத்ரா கராப்சைஹி தததம் உரக கக்ஷ்யாம் சந்திரசூடம் திரிநேத்திரம் வித்ருத விவித பூஷம் தட்சிணாமூர்த்தி மீடே. கொஞ்ச நேரம் கழிச்சு அதே ஸ்லோகத்தை அந்த மெய்மறந்த நிலையிலேயே இருந்துண்டு மீண்டும் சற்று உரத்த குரல்ல சொல்றார் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள். அதை சொல்லிட்டோ பிறகு கண்களை திறக்கிறார். நீண்ட நேரம் தியானத்துல இருந்துட்டோ மீண்டும் விவகார நிலைக்கு வருபவர்கள் யாரையும் சட்டென அடையாளம் கண்டுகொள்ள முடியாது இல்லையா? பிராமணருக்கும் அது புரியறது. உடனே எழுந்து அவர் நமஸ்காரம் பண்றார் ஆச்சாரியாளர். ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் முற்றிலும் சுய நிலைக்கு வந்தவராக அவரை நோக்கி புன்னகை பண்றார். அந்த பிராமணர் கைகளை கூப்பிண்டோ என்ன மன்னிக்கணும். இப்போது தாங்கள் கூறிய தியான ஸ்லோகத்தின் பிரகாரம்தான் அங்கே தட்சிணாமூர்த்தி காட்சியளிக்கிறார். அந்த நிலையிலேயே அவர் இப்போது தங்களுக்கு தரிசனத்தையும் அளிச்சுட்டார். நான் தவறுதலாக அவருடைய ரூபத்தை கைகளில் நாகமும் அக்னியும் ஏந்தியவராக வர்ணிச்சுட்டேன். அவருடைய மேலிரு கைகளில் ஜபமாலையும் அமிர்த கலசமும் ஏந்தி கொண்டிருப்பவராகவே அவருடைய ரூபம் ஸ்ரீ வித்யா சங்கரரின் ஆலயத்தின் தென்சுவரில் அழகாக அமைக்கப்பட்டிருக்கு. ஞாபகம் இல்லாமல் தவறாக வர்ணித்து அபச்சாரம் செஞ்சுட்டேன் அப்படின்னு மீண்டும் மன்னிப்பு கேட்டுக்கிறார் அந்த பிராமணர். அப்போ சுவாமிகள் சொல்றார், மந்தஹாசத்தோட சொல்றார், பிராமணோத்தமரே, உருவமற்ற அந்த பரமாத்மாவிற்கு நாம் பல ரூபங்களை கல்பித்து உபாசனை செய்வதால் இவ்வித வித்தியாசங்கள்லாம் புலப்படுகிறது. அம்பாளின் ஆலயத்தின் உட்புறம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் ஸ்ரீ சாரதாம்பாளின் வேறொரு ரூபமே ஸ்ரீ வித்யாசங்கரரின் ஆலயத்தின் வெளிப்புறம் தட்சிண திக்கை நோக்கிக் கொண்டிருப்பவராக இருக்கும் ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி. அம்பாளின் கரங்களிலும் ஜபமாலை, அமிர்த கலசம், ஞானமுத்திரை, புஸ்தகம், அதேபோல் மேதா தட்சிணாமூர்த்தியின் கரங்களிலும் அவையே. இந்த ஒற்றுமையை விளக்குவதற்கே சிருங்கேரி ஜெகத்குரு அவர்கள் அதை அப்படி அமைத்திருக்கணும். ஸ்ரீ வித்யாரண்யரின் முகத்தில் தவழ்ந்த அமைதியையும் சாந்தத்தையும் கண்டு புலங்காகிதம் அடைந்தவராக அந்த அதிர்ஷ்டசாலியான அந்தணர் அவரை மறுபடியும் நமஸ்காரம் பண்றார். அன்னைக்கு ராத்திரி இரண்டு பேரும் ஓய்வு எடுத்துண்டு அதிகாலையில் விழிச்சுண்டு எழுந்த போது ஆலயத்தின் வாசல்ல மெல்லிய ஒலியுடன் வேத பாராயணம் நடந்துருக்கு. ஸ்ரீ வித்யாரண்யர் தமது புதிய சீடர் பின்தொடர வெளியில வந்து பார்த்தபோது ஒரு சிறு வைதிக கோஷ்டி நின்று கொண்டிருப்பதை பார்க்கிறார். பரபரப்போட ஆச்சார பாகுவான ஒரு மனிதர் முன்னே வந்து பவ்யமா கைய கூப்பிண்டு நிற்கிறார். இடுப்புல பஞ்சகச்சம், அகல ஜரிகை கரை வேஷ்டி கட்டின்றிருக்கார். முழங்கால் வரைக்கும் நீண்டு தொங்கிய பட்டு மேலங்கி, தலையில ஜரிகை கரையுடன் கூடிய அழகிய தலைப்பாகை, மரியாதையை காட்டுவதற்காக உடல் மேல் குறுக்காக அணிந்திருக்க வேண்டிய அங்கவஸ்திரம் இடுப்பை சுற்றி இறுக கட்டப்பட்டிருக்கு அவருக்கு. தங்களால் அனுக்கிரகிக்கப்பட்ட விஜயநகர சாம்ராஜ்யாதிபதியும் ஸ்ரீ விரூபாட்சேஸ்வரரின் பக்தருமான ஸ்ரீ புக்க மகராஜருடைய பிரதிநிதியாக நான் அனுப்பப்பட்டுள்ளேன். அவருடைய அனந்தகோடி நமஸ்காரங்களை தெரிவிச்சுண்டு தங்களுக்கு அவருடைய சார்பிலும் சகல ஜனங்களின் சார்பிலும் ஸ்வாகதம் சொல்கிறேன். தங்களுடைய வலது பாத கமலத்தை முதலில் வைத்து விஜயநகர சாம்ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன்.
பூர்ண கும்ப மரியாதையை ஏற்றுண்டு மகாராஜரால் அனுப்பப்பட்டுள்ள பல்லக்கில் அமர்ந்துண்டு பிரயாணம் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்றார் அந்த மனிதர். அவரோட அந்த கம்பீரமான தோற்றமும் அதே சமயம் அவர் காட்டிய அந்த மரியாதையையும் அவரை ஒரு அபூர்வமான புருஷராக காட்டுறது. அதே சமயத்துல ஸ்ரீ வித்யாரண்ய யதீஸ்வரரிடமும் ஒரு அலாதியான கம்பீரம் காணப்படுறது. அவர் கேட்கிறார், தங்களுடைய பெயர் என்ன? அரசாங்கத்தில் ஒரு உயர்ந்த அதிகாரி தாங்கள் அப்படின்னு நான் ஊகிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்போ அவர் சொல்றார், அந்த மனிதர் சொல்றார், நான் அரசருக்கு முக்கிய மந்திரியாக இருந்து வருகிறேன். தங்களுடைய சந்நிதியில் என்னுடைய பெயரை உரக்க உச்சரிப்பது முறையாகாது அப்படின்னு சொல்றார் அந்த அதிகாரி. அவர் அப்படி சொன்னதும் ஸ்ரீ வித்யாரண்யரோட முகத்துல புன்னகை தவழருது. ஓஹோ, நீங்கள் தான் மிகவும் பிரசித்தி அடைந்துள்ள மாதவ மந்திரியா அப்படின்னு மகிழ்ச்சியோட கேட்கிறார் வித்யாரண்யர். நீங்கள் தான் அந்த பிரசித்தி பெற்ற மாதவ மந்திரியா அப்படின்னு ஸ்ரீ வித்யாரண்யர் தமது மதுரமான குரல்ல கேட்ட போது மாதவ மந்திரி உடனே பதிலளிக்கல, அளிக்க முடியல அவரால. முதன் முதலாக ஸ்ரீ வித்யாரண்யரை தரிசித்திருந்த அந்த வேளையில அவருடைய உள்ளத்துல உதித்த எண்ணங்கள்லாம் ஒரு ஸ்லோகத்தோட கருத்துக்களோட ஒத்திருந்தது அப்படின்னு சரித்திர ஆசிரியர்கள்லாம் சொல்றார். அவருடைய மன்னர் அனுதினமும் அனுகணமும் யாரை நினைச்சு மனசுல போற்றி வருகிறாரோ அந்த மகா புருஷரை தரிசனம் பண்ணிட்டு பிரமிப்போட நின்னுண்டே இருக்கார் அவர். இதுக்கப்புறமா என்ன நடக்க போறது அப்படிங்கிறத அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்கலாமா? ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி.